வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, ராகம் தொலைக்காட்சி ஒவ்வொரு பகுதிகளும் சென்று அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள், அதே மாதிரி பெரிய குறைகள் இருந்துச்சுன்னா இந்த நிகழ்ச்சி வாயிலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்துட்டு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு பண்ணியிருந்தோம். இதில் என்னன்னா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கம் ஏற்கனவே புல்லாக அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு இந்த நகர்வலம் இந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். உடனடியாக அதற்கு தீர்வு கண்டு அந்த பகுதியை வந்துட்டு தூய்மைப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கக்கூடிய சாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசு மருத்துவமனை செல்லக்கூடிய சாலை. இதுல என்ன அரசு மருத்துவமனை செல்லக்கூடிய சாலை எதனால இந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோடும் வந்து குறுகலா இருக்குது, ரெண்டு சைடும் பார்க்கிங் போட்டுறாங்க. ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஆம்புலன்ஸ்லாம் வரப்போ ரொம்ப பிரச்சனையா இருக்குது. என்னன்னா அவங்களால சரியா சைடு விட முடியல. அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட ஒரு சில சமயம்ல டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால என்னன்னா மனித உயிர் வந்து ரொம்ப முக்கியம். அவங்க ஒவ்வொரு செகண்டும் வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க. அந்த சமயத்தில் இந்த இடத்துல வந்து 2-3 நிமிஷம் டிலே ஆயிட்டா கூட அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அதனால இந்த டபுள் சைட் பார்க்கிங் வந்துட்டு உடனடியாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பகுதி மக்களும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாருங்க, இந்த இடத்துல நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீலகிரி மாவட்டம் உதகையில பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பழைய வாகனங்களை நீங்க சாலையோரத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே இருசக்கர வாகனங்கள், அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு காரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலையிலேயே வந்து, அதாவது சாலை ஓரத்திலேயே நீண்ட நாட்களாக நிப்பாட்டி வச்சிடறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, பாருங்க இந்த பில்லில் இது எத்தனை வருஷம் இருக்கும்னு நமக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல்லாக செடி கிடியெல்லாம் வண்டிக்குள்ளேயே வளர்ந்துருக்குது. அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட கவுன்சிலர் வந்துட்டு இதெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கையாகவே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் பல பகுதியில் உதகையில் வந்துட்டு பல முக்கியமான சாலைகள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பழுதடைந்த வாகனங்கள்லாம் நிப்பாட்டிடுறாங்க. அதே மாதிரி டபுள் பார்க்கிங் இருக்குது. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ரோடு நம்ம போடுறப்போ ஒரு சில இந்த இடத்துல செடி இருந்தது, ஒரு டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா செடி இருந்தது. செடியெல்லாம் தூய்மைப்படுத்திட்டு இந்த இடத்துல ஒரு சாலை அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி சாலையை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. பட் எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா ஊட்டியில நிறைய இடத்துல இந்த மாதிரிலாம் நீங்க பார்க்கலாம். ஹில்பங்க் போன்ற சாலைகள், அதே மாதிரி ஜேஎஸ்எஸ்ல இருந்து ரோஹிணி ஜங்ஷன் செல்லக்கூடிய அந்த சாலைகள், அது மாதிரி ரோஹிணியில இருந்து ஃபிங்கர் போஸ்ட் செல்லக்கூடிய அந்த சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலையை விரிவாக்கி இருக்காங்க. விரிவாக்கின உடனே என்ன ஆயிருதுன்னா வாகனத்தை எல்லாம் பார்க்கிங் பண்ணி வச்சுட்டு போறாங்க. அதுவும் என்னன்னா இந்த சனி ஞாயிறு வந்துட்டாலே வாகனங்கள் வந்துட்டு அதிக அளவில் நீங்க மாதிரி பார்க்கிங் பார்க்க முடியும். அது மாதிரி இப்போ வரக்குள்ள பார்த்தீங்கன்னாலே அந்த இடத்துலயே பெரிய பெரிய கனரக வாகனங்களை சாலையிலேயே பார்க்கிங் பண்ணியிருந்தாங்க. அது ரெண்டு சைடும். அதுல வந்துட்டு என்னன்னா இந்த கனரக வாகனங்கள் சாலையில பார்க்கிங் பண்ணியிருந்தால என்னன்னா போக்குவரத்து இடையூறா இருக்குது. இதுலயே நீங்க பார்க்கலாம், இந்த கவர்மெண்ட் சாலை, அதாவது medical college, government medical college hospital and hospital Udhagamandalam, அந்த கேட் முன்னாடி நீங்க பார்க்கலாம் எவ்வளவு வாகனங்கள் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா அந்த ஆம்புலன்ஸ் வரதெல்லாம் வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைம்ல வந்துட்டு பள்ளி செல்லும் குழந்தைகள், பள்ளி வாகனங்கள்லாம் இந்த சாலையை கடக்கிறப்போ ஒரு பெரிய போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த சாலையை பயன்படுத்த வரும் இப்பகுதி மக்களும் வந்துட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில பார்க்கலாம், வேற ஒரு சாலையை நம்ம எடுத்துக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ராகம் தொலைக்காட்சி நகர்வலம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு ஒளிபரப்பு செய்யப்படும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.